என் பெயர் முத்துலட்சுமி. நான் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி பெத்தநாயக்கன்பட்டியில் இடைநிலை ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறேன். என் பள்ளியில் சக ஆசிரியர் செல்வி என்பவர் சென்ற வருடம் முதல் இணையவழி கல்வியில் மாணவர்கள் ஆடியோக்களை அனுப்பி சான்றிதழ்களை பெற்றுத்தந்தார். என் வகுப்பு மாணவர்களையும் கல்வி வானொலியில் கலந்து கொள்ள ஆர்வமாக இருந்தனர். அதற்கான வழிமுறைகளை எனது சக ஆசிரியர் மூலமாக கேட்டு தெரிந்து கொண்டேன். அதில் பங்கேற்றேன். முதன் முதலாக ஆகஸ்ட் 15 ஈவெண்ட்டில் சுதந்திர தின விழா நிகழ்ச்சியில் கல்வி வானொலியில் மாணவர்களை பங்கேற்க செய்தேன். முதலில் சொல்வதற்கு பயந்த மாணவர்கள் கூட, மெல்ல கற்கும் மாணவர்கள் கூட பார்த்து படிக்க முயற்சி எடுத்து சொல்ல ஆரம்பித்தனர். சுதந்திர தின விழா அன்று சான்றிதழ் கொடுத்த நிகழ்வு மாணவர்களிடையே மிகுந்த மகிழ்ச்சியையும் ஆர்வத்தையும் ஏற்படுத்தியது. மேலும் பல மாணவர்கள் நானும் அடுத்த முறை கல்வி ரேடியோவில் பேசுவேன் என கூறினர். மென்மேலும் கல்வி வானொலி வளர்ச்சி பெற வாழ்த்துக்கள். நன்றி. என் பெயர்.